வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை அதிகாலை பதிவு. இனிய சுதந்திர தினத்தில் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு. நேற்று குமரிக்கடல், லட்சத்தீவு, மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சியானது லட்சத்தீவு மற்றும் கேரளா இடைப்பட்ட பகுதியை நோக்கி வடக்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. இருந்தாலும் இது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஆகும். கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வந்து கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும் வகையில இல்லை. இருந்தாலும் சற்று மழைப்பொழிவுக்கு சாதகம் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை மீண்டும் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு லேசாக, மிதமாக, சற்று வலுவாக பெய்வதற்கு இந்த வளிமண்டல சுழற்சி சாதக அமைப்பை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டிலும் கீழடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. அதாவது தமிழ்நாட்டின் நிலப்பகுதியில் கீழடுக்கு சுழற்சியும் கீழடுக்கு சுழற்சியும் கேரள கடலோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள நிலப்பகுதியில் மேலடுக்கு சுழற்சியும் நீடிக்கிறது. ஆக தமிழ்நாடு மற்றும் கேரளா இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு கீழடுக்கு மேலடுக்கு சுழற்சி சுழன்று கொண்டிருக்கிறது. தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா இருகாற்று இணைவு என்பது நீலகிரி மாவட்டம் மற்றும் அதாவது காற்று சுழற்சிக்கு வடக்கு புறம், வடக்கு, வடமேற்கு, வடகிழக்கு திசையிலிருந்து வெப்ப நீராவி காற்றையும் கிழக்கு திசையிலிருந்து குளிர்காற்றையும் இணைக்கும் இடம் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி. குறிப்பாக மையம் என்பது இப்பொழுது மைசூர் பகுதியை மையமாக வைத்திருக்கிறது இந்த அதிகாலை நேரத்தில். நேற்றைக்கு இரவு எப்படி இருந்ததுன்னா கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, கோயமுத்தூர் வடக்கு மற்றும் திருப்பூர் வடக்கு, நீலகிரி மாவட்டம் மையமாக அமைந்திருந்தது. நேற்றைக்கு இரவு திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது தாத்தையங்கார்பேட்டைக்கு வடக்கே கன மிக கனமழை பொழிவு ஒரு சில இடங்களில் கொடுத்திருக்கிறது. நாமக்கல், சேலம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவும் ஆங்காங்கே இருந்தது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே இருந்தது. ஈரோடு மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை, குறிப்பாக ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி வரட்டுப்பள்ளம் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கும். மேட்டூர், கொளத்தூர் பகுதிகளிலேயே நல்ல மழை பொழிந்திருக்கும். கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம் ஒட்டி உள்ள பகுதிகளிலும் கனமழை பொழிந்திருக்கும். நீலகிரி மாவட்டத்திலும் அதுபோல. தற்பொழுது கர்நாடகாவின் மைசூரு மற்றும் மேட்டூர் இடைப்பட்ட பகுதியில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது.
இதுல ஒரு வித்தியாசமான வானிலையை பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கேரள பகுதி எல்லாமே பனிமூட்டம், கடுமையான மூடுபனி காணப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன? எப்பொழுதெல்லாம் மேக உற்பத்திக்கு சாதகமில்லாத சூழல் ஏற்படுகிறதோ இருகாற்று இணைவு என்பது இரண்டும் குளிர்காற்றாக அமைந்துவிட்டால் மூடுபனி காணப்படும். மேக உற்பத்தி வெப்ப மற்றும் குளிர்காற்று இருந்தால்தான் அது மழை மேகத்தை உண்டு பண்ணும். அதுவும் ரேஷியோ சரியாக இருந்தால்தான் மழையும் பெய்யும். ஆக இப்பொழுது இருகாற்று இணைவு என்பது மேக உற்பத்திக்கு சாதகம் இல்லாமல் ஒரு ஒரு அதாவது இரண்டுமே குளிர்காற்றாக இருக்கிற காரணத்தினால மழை மரங்களால் அது மூடுபனியை ஏற்படுத்தி இருக்கிறது. உடுமலைப்பேட்டை, பழனி, பொள்ளாச்சி மற்றும் அதன் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கொடைக்கானல், தேனி மற்றும் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கேரள பகுதிகளில் தற்பொழுது மூடுபனி நிலவும். இந்த மூடுபனி என்பது பொழுது விடிந்ததும் விலகி மீண்டும் அது மழை மேகங்களை ஏற்படுத்தும். இப்பொழுதுதான் வெப்பம் இல்லை, வெயில் வந்ததும் வெப்பம் வந்துவிடும், வெயில் உயர்ந்ததும் வெப்பம் வந்துவிடும், மழை மேகங்கள் உருவாகும். இன்றைக்கு இன்றைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல, உள் மாவட்டங்கள்ல இன்றைக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு தீவிரமடையும். இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது கேரளாவோட வடக்கு பகுதி, அதாவது ஒட்டுமொத்த கேரளா பகுதிக்கு, ஒட்டுமொத்த கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, குறிப்பாக வால்பாறை, நீலகிரி மற்றும் கர்நாடகாவோட தெற்கு பகுதி, ஈரோடு உள்ளிட்ட கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை மாலையில பெறும். இன்றைய மழைப்பொழிவு சற்று கிழக்கு நோக்கி வந்து நேற்றைக்கு திருச்சி வரைக்கும் எட்டி பிடித்தது. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு மாலையில வரலாம். அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களுக்கும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு வரலாம். நாளை பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறு வெள்ளிக்கிழமை மாலை இரவு முதல் வரக்கூடிய நாட்களிலே இந்த வளிமண்டல சுழற்சி கேரளாவிற்கு தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டிற்கு வெப்பசலன மாலை இரவு இடிமழை இடிமழை பொழிவையும் கொடுக்கும். கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் கடலோரம் கோடியக்கரை முனை எட்டு, அதாவது கோடியக்கரை முனை வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் கோடியக்கரை முனைக்கு வாய்ப்பு வந்து நூறு சதவீதம் கிடையாது, ஐம்பதிலிருந்து எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு நாளை. ஆனால் டெல்டாவின் கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்ட பகுதிகள், வட உள் மாவட்ட பகுதிகள், வட கடலோர பகுதிகள், அனைத்து உள் மாவட்டங்கள், அனைத்து தென் மாவட்டங்கள், அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அனைத்து கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு நாளையிலிருந்து வரக்கூடிய நாட்களிலே மாலை இரவு இடிமழை பொழிவு பரவலாக இருக்கிறது.
இது வரக்கூடிய நாட்களிலே தினசரி மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவை தொடக்கம், நள்ளிரவு வரை கொடுக்கும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதி வரை தெரிகிறது. இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் இடைப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சியானது இருகாற்று இணைவை சற்று வடக்கே கொண்டு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஒரு சில நாட்கள் மட்டும் அப்படிப்பட்ட ஒரு வானிலையை கொடுத்துவிட்டு மீண்டும் தென்மேற்கு பருவமழையும் வளிமண்டல சுழற்சியையும் மாத இறுதி நாட்களிலே தொடக்கும் என்ற அமைப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலே மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு ஓரிரு நாட்கள் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் மாலை இரவு இடிமழை பொழிவும் தென்மேற்கு பருவமழையும் மாத இறுதி வாரத்தில் வாத இறுதி நாட்களிலே தீவிரமாக இருக்கும். செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும், அக்டோபர் மாதம் பத்து தேதி வரைக்குமாவது தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் முப்பது நாள், அக்டோபர் முன் பதினைந்து நாள், நாற்பத்தைந்து நாட்கள் இந்த மாதத்தில் இறுதி நாட்கள் எல்லாமே சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கக்கூடிய நாட்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் காற்று சுழற்சி நீடித்து தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த காற்று சுழற்சி மழை தமிழ்நாட்டிலே கொடுக்கும். சூரியனின் குத்துக்கதிர் ஆகஸ்ட் பதினைந்து இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தை தொட்டிருக்கிறது. நாளை சென்னை, பிறகு அப்படியே செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி என்று படிப்படியாக சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் தெற்கே சென்று தென் மாவட்டங்களை விட்டு வரக்கூடிய ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி குமரி கடல்களில் இறங்கும். ஆக வரக்கூடிய பதினைந்து நாட்கள் தமிழ்நாட்டிலே சூரியனின் குத்துக்கதிர் விடும் என்பதனால கண்டிப்பாக பகலில் வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், புழுக்கம் இருக்கும், வியர்வை இருக்கும், மாலை இரவு மழை இடிமழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். வளிமண்டல சுழற்சி மற்றும் வெப்பசலனம் காரணமாக வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு. இந்த அறிக்கை பதிவு செய்து கொண்டிருக்கும் போது வந்த தகவல், கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டம், குறிப்பாக மேட்டூரை ஒட்டிய கொளத்தூருக்கு மேற்கு பகுதியில் பதினைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு வனப்பகுதிகளில் பொழிந்திருக்கிறது. இதைவிட கூடுதல் மழைப்பொழிவு கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், அதாவது கர்நாடகா அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்று இரவு பொழிந்திருக்கிறது. அதே போல இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இரு காற்று இணைவு என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் குறிப்பாக தெற்கு கர்நாடகா மற்றும் நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களிலே இன்றைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் படிப்படியாக மாலை இரவு மழைப்பொழிவு தீவிரமடையும். கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பசலன மழைப்பொழிவாக மாலை இரவு மழைப்பொழிவாக கொடுக்கும். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாகவும் வெப்பசலனம் காரணமாகவும் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரை தொடர்ந்தாலும் சுருக்கமாக சொன்னால் இரண்டு நாட்கள் தீவிரம் குறைந்து பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை வெப்பச்சலன மழை பெறும் என்பதுதான் அறிக்கையின் சுருக்கம். இணைந்தே இருங்கள். வானிலை மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.